ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். உச்சகுருவின் பார்வையில ராசியும் ராசிநாதனும் இருக்க போகிறார்கள். ஒரு விதமான புத்துணர்ச்சி, ஒரு எனர்ஜி. குருநாதர் சார்ஜ் எடுத்துட்டாலே ஒரு விதமான தன்னம்பிக்கை, ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகரிக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உடல் முழுவதும் வாழ்க்கை முழுவதும் அப்படியே பரவும். இதுவரைக்கும் அப்படியே டல்லா இருந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று அப்படியே நிதானமாக எழுந்திருக்க போகிறீர்கள். பரவாயில்லையே, நம்மாலும் எதுவும் சாதிக்க முடியும் போல இருக்கிறது என்ற தன்னம்பிக்கை கிடைக்கும். ராசியிலேயே ராசிநாதன் நல்லபடியாக ஆட்சி பெற்று ஸ்தான வலுவோடு அங்கே புதனும் இருக்க உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். மாதம் முழுவதும் ராசிக்கு ராசிநாதனுக்கு உச்சகுருவின் பார்வை கிடைக்கிறது. ஒன்பதாம் இடத்துல குரு, ஒன்று ஐந்து ஒன்பது மூன்றாம் இடங்கள் குருவின் இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் வலுவடைகிறது. திரிகோணங்கள் வலுக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் அதிபதி சுக்கிர பகவான் நல்லபடியாக அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு சூரிய பகவான் நேரடியாக உச்சகுருவின் பார்வையில் வந்து ராசியிலே அமரப்போகிறார். உண்மையில சொல்றேன், கொஞ்சம் ஒளி நிறைந்த காலம். உங்களுடைய வாழ்க்கையில கடந்த காலங்கள்ல இருந்த அசௌகரியங்கள், அவை அவநம்பிக்கையான சூழல்கள் எல்லாமே அப்படியே விலக போகிறது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை அப்படியே செயல்படுத்தி வாழ்க்கையில உங்களுடைய விருப்பம் போல நகர்ந்து செல்ல முடியும். ஒரு வாய்ப்பை இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எடுத்து தருகின்றன. இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி, அதாவது தனாதிபதி பஞ்சமாதிபதி உச்சமடைந்து ராசியை பார்க்கிறார். ராசியிலேயே ராசிநாதன் நல்லபடியாக வளர்த்து மங்கள யோகத்தில் மாதம் முழுவதும் இருக்கிறார். வித்யாகாரகன் புதன் ஏறக்குறைய மாதம் முழுவதுமே உச்சகுருவின் பார்வையில ராசியிலேயே இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி ஒரு சுபராகி அங்கேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் உச்சகுருவினுடைய வீட்டுல நேரடியாக உச்சகுருவின் பார்வையில இருக்கிறார். மாதத்தினுடைய கடைசி பகுதியில சனி பகவான் வக்ர நிகர் நிவர்த்தி அடைய போகிறார். மாதத்தினுடைய நடுப்பகுதியில குரு பகவான் வக்ரம் அடைய போகிறார். இது எல்லாமே செகண்டரி. குருநாதர் உச்சமடைந்திருக்கிறார், சனி பகவான் உச்சகுருவின் பார்வையில இருக்கிறார். உண்மையில சொல்றேன், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காற்று உங்கள் பக்கம் தெளிவாக வீசுகிறது. கோபப்பட்டு அவசரப்பட்டு டென்ஷன்ல பதட்டத்துல எந்த முடிவும் எடுப்பதற்கான எந்த முகாந்தரமும் இல்லை. ராசியிலேயே ராசிநாதன் ஸ்தான வலுவோடு இருப்பது, ராசியே மாதம் முழுவதும் உச்சகுரு பார்ப்பது, உச்சகுருவின் பார்வையில ராசியும் ராசிநாதனும் மாதம் முழுவதும் இருக்கிற போது இறை அருளும் அதிர்ஷ்டமும் ஒரு சேர கிடைக்கும். அவசரப்படாம தெளிவா நிதானமா நீங்கள் ஒவ்வொரு முடிவையும் எடுத்து வெற்றி வாகை சூடிக்கொண்டே போகலாம். நீங்கள் எடுக்கிற எல்லா புது முயற்சிகளும் வெற்றி தரும். மூன்றாம் இடம் புது முயற்சி, மூன்றாம் இடம் ஒரு தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம், பராக்கிரமம் எல்லாமே மூன்றாம் இடம். நீங்கள் சாப்பிடுகின்ற உன் களம் எந்த தட்டுல சாப்பிடுறீங்கன்னு சொல்லி உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்த்து சொல்லிவிட முடியும். மூன்றாம் இடம் உச்சகுருவின் பார்வையில வலுத்திருக்கிறார். மூன்றாம் அதிபதி உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில இருக்கிறார். ராசியும் ராசிநாதனும் ஒரு சேர மாதம் முழுவதும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிற போது தங்கத்தட்டில் சாப்பிட போகிறீர்கள். எப்படிப்பட்ட பொற்காலம் என்பதை ஊகித்து பாருங்கள். இந்த நேரத்துல நீங்கள் இறை வழிபாடு செய்கிற போது கூடுதல் நன்மைகளை பெற முடியும். அதாவது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதாவது அதி தேவதை என்று பார்க்கிற போது செவ்வாய் பகவான், அதாவது அஹ் திருச்செந்தூர் முருகப்பெருமான் செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கிறார். செவ்வாயினுடைய அடிப்படையிலே நீங்கள் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, குறிப்பாக மேசம் விருச்சிகம், அதாவது விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் என்று சொல்கிற போது முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து தரும். குறிப்பாக திருச்செந்தூர் முருகப்பெருமான், அங்கே செல்ல முடியாதவர்கள் நீங்கள் இந்த பூமியிலே எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நேரிலே சென்று தரிசியுங்கள். அங்கே போக முடியாதவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபடுங்கள். எல்லா நன்மைகளும் கிடைக்கும். உண்மையில சொல்றேன், ராசியும் ராசிநாதனும் உச்சகுருவின் அதாவது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் ராசியோ ராசிநாதனோ உச்சகுருவின் பார்வைக்குள் வர முடியும். ஒரு சேர வந்திருக்கிறது. குறிஞ்சி மலர் பூத்தது போல, அத்தி பூத்தது போல, எப்போதோ ஒரு தடவை எங்கேயோ நடப்பது இப்போது உங்களுக்கு நடக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க இருக்கிற குரு பயிற்சி கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ஆனால் அந்த குரு பயிற்சியில ராசி உச்சகுருவின் பார்வையில் இருக்கும், ராசிநாதன் செவ்வாய் பகவான் சொல்ல முடியாது. ஆனா இந்த காலத்துல ராசிநாதன் செவ்வாய் பகவானும் ராசியும் ஒரு சேர உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறது. எப்போதோ வாழ்வில் வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம் இப்போது அற்புதமாக நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையில சொல்றேன், தெளிவாக நீங்கள் இப்போது முடிவெடுத்து ஒவ்வொரு செயலையும் செய்து வெற்றி வாகை சூடலாம். அதற்கு அதிர்ஷ்டமும் கை துணை நிற்கிறது, இறை அருளும் துணை நிற்கிறது. இப்போது நீங்கள் குல குல தெய்வத்தை நேரே சென்று வணங்க வேண்டும், முருகப்பெருமானை வணங்க வேண்டும். எங்கேயும் செல்ல முடியாதவர்கள் இருந்த இடத்திலேயே முதுகு தண்டை நேராக வைத்து கண்களை மூடி இறைவனை வணங்குகிற போது எல்லா நன்மைகளும் நடக்கும். அதிர்ஷ்டமும் இறையருளும் ஒரு சேர உங்களுக்காக காத்திருக்கிறது. நவம்பர் மாதம் உண்மையில சொல்றேன், விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உரிய மாதம். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நான்காம் இடத்துல ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களோட வீட்டில் உங்களுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய வயதான பெரியவர்களுடைய, குறிப்பாக உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த ஒரு அடிப்படையை மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். நான்காம் இடத்துல ராகு பகவான் இவ்வளவு நாளும் குருவின் பார்வையில் இருந்தவர். இப்போது அவருக்கு குரு பார்வை, சுபர் பார்வை எதுவுமே கிடைக்கவில்லை. நான்காம் இடத்துல ஒரு அசுபர் இருக்கிறார். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் பார்த்துக் கொள்ள வேண்டும். வயிறு சம்பந்தப்பட்ட அதாவது தொந்தரவுகள், நெஞ்சு, வயிறு, அடிவயிறு, இது சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், அதாவது கழிவுகள் வெளியேறக்கூடிய பாதை, இது போன்ற அமைப்புகள் சற்று அசௌகரியம் தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லோருக்கும் இல்லை, உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில். அதனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணணும். ஒரு சரியான தூக்கம். பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார், நிம்மதியாக அக்கடாண்டு உறங்கலாம். சரியான உறக்கம், சரியான உடற்பயிற்சி, சரியான உணவு, நல்ல பழங்கள் எடுத்துக் கொள்ளலாம். இது போன்ற அடிப்படையில் நீங்கள் வாழ்கிற போது உண்மையில சொல்றேன், இந்த நான்காம் இடத்து ராகுவால் உங்களுக்கு அப்படி ஒன்றும் அசௌகரியங்களை தந்து விட முடியாது. இது எப்படி இருந்தாலும் ராசியும் ராசிநாதன் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறது, போங்கடா எல்லாம் பார்த்துக்கலாம், ஆண்டவன் இருக்கிறான். இது போன்ற வார்த்தைகள் இயல்பாக உங்கள் உயிரிலிருந்தே வரக்கூடியதாக இருக்கிறது.
சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். நீங்கள் எடுக்கிற நல்ல முயற்சிகள் எல்லாம் வெற்றி தரும். இரண்டாம் திருமணத்துக்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இரண்டாம் திருமணம் நல்லபடியாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே நேரத்துல சுக்கிர பகவானும் செவ்வாயும் நல்லபடியாக வலுத்திருக்கிறார்கள். ராசி நல்லபடியாக வலுத்திருக்கிற போது இப்போது திருமணம் செய்தால் அந்த திருமண வாழ்க்கை நிலைக்கும் நீடிக்கும். பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் கைகூடி வரப்போகிறது. மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் ராசியும் சுக்கிரனும் செவ்வாயுமே வலுத்திருக்கிறார்கள். உண்மையில சொல்றேன், காதலின் தேசம் கதவுகள் திறக்க போகிறது. ஏற்கனவே காதல்ல ஃபெயிலியர் ஆகி இருந்தவர்களுக்கு புதிய நல்ல உறவுகள் அறிமுகமாகி அந்த காதல் கல்யாணமாக நகர்வதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால், காதலித்துக் கொண்டிருந்தால் உங்களுடைய காதலை வீட்டிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள் பெற்றவர்களிடம் சொல்லி சம்மதம் வாங்கி திருமணமாக செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. சகோதர ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களுக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். பொருளாதாரத்துல பைனான்சியலா மாதம் முழுவதும் எந்த ட்ரபிள்ஸுமே இல்லை. பன்னெண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிற போது நல்லபடியாக சுப செலவுகள் இருக்கிறது. ஒரு காது குத்துவது, ஒரு வளைகாப்பு, ஒரு அதே நேரத்துல பூப்புனித நீராட்டு விழா, உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு உங்களாலான உதவிகள் செய்வது, அன்னதானம் கொடுப்பது, சுப செலவுகள், ஏழை மாணவர்களுடைய கல்விக்கு உதவி செய்வது, சுப செலவுகள் உங்களுக்காக காத்திருக்கிறது. அதை நீங்க மனப்பூர்வமாக, அதாவது ஆக்கப்பூர்வமாக மன நிறைவோடு செய்வீர்கள். பெண்கள், இல்லத்தரசிகள் மன நிறைவோடு வாழ முடியும். அதாவது நிம்மதியாக இருக்க முடியும். இரண்டாம் அதிபதி உச்சம், இரண்டாம் இடம் கெட்டு போகவில்லை, இயல்பாக இருக்கிற இரண்டாம் அதிபதி உச்சமடைஞ்சு ராசியை பார்க்கிறார். மனதில் ஒரு நிறைவு இருக்கும். வாழ்க்கை துணையால நிறைய நன்மைகள் ஏற்படும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கவலைகள் அப்படியே விலகும். ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருந்தாலும் உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். ஐந்தாம் அதிபதி உச்சமாகி ஐந்தாம் இடத்தையே பார்க்கிற போது உங்கள் குழந்தைகளினுடைய முன்னேற்ற முன்னேற்றத்தை நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட முடியும். ஆண் வாரிசுக்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு ஆண் வாரிசு கிடைக்கும் கிடைக்கும். இதுவரைக்கும் குழந்தைகள் இல்லை என்று சொல்லி ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தைகள் கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. மருத்துவத்தின் மூலம் குழந்தைக்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தால் நல்ல மருத்துவர்கள் அறிமுகமாகி நல்ல மருத்துவம் கிடைத்து மருத்துவத்தின் மூலம் நல்ல குழந்தைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சந்ததி விருத்தியாகும். புத்திர சோகத்திலிருந்து வெளிவரப் போகிறீர்கள். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனைத்து அமைப்புகளும் நன்றாக இருக்கிறது. தூர தேசத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய செய்திகளை கேட்டு சந்தோஷப்படலாம். அவர்களிடமிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்கள் அருகிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் உடல் ஆரோக்கியம் மேம்படும். கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மாணவ கண்மணிகளுக்கு அற்புதமான பொற்காலம், சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான்காம் இடத்துல ராகு இருக்கிற போது, ஒரு கல்வி என்று சொல்கிற போது நான்காம் இடம் நான்காம் அதிபதி வித்யாகாரகன் புதனையும் பார்க்க வேண்டும். வித்யாகாரகன் புதன் அட்டகாசமாக அற்புதமாக உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். நான்காம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரு பிப்டி பிப்டி நீங்கள் சற்று முயற்சி எடுத்து கல்வி கற்கக்கூடிய சூழல் இருக்கிறது. ஆனால் வெற்றி வாகை சூட முடியும். மூன்றாம் இடமும் மூன்றாம் அதிபதியும் வலுத்திருக்கிற போது போட்டி பந்தயங்களில் நீங்கள் ஈடுபட்டு அதில் வெற்றி பெற முடியும். புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம், தொழில் மாற்றங்களை செய்யலாம், உடல் ஆரோக்கியம் மேம்படும். நான்காம் இடத்துல ராகு இருக்கிற போது யோகா தியானம் செய்து கொள்வது கூடுதல் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
திருமணம் நடக்க காத்திருக்கிறது. தொழில் முன்னேற்றங்கள் நடக்கும். மாதத்தினுடைய நடுப்பகுதிக்கு பிறகு பெரும்பாலானவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசியல்வாதிகள், அரசாங்கத்திலே உயர் பதவிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் மாதத்தினுடைய பிற்பகுதியில தேடி வரும். சரியாக நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். மாணவ கண்மணிகள் நல்லபடியாக முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்கள் நிம்மதியாக வாழ முடியும். ஒரு ரெண்டு கிராம் தங்கமாவது நிச்சயமாக நவம்பர் மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாங்க போகிறீர்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு உங்க வீட்டுக்கு தேவையான நல்ல பொருட்களை எல்லாம், நிலையான சொத்துக்களை எல்லாம் வாங்க முடியும். இது எப்படி இருந்தாலும் ராசியும் ராசிநாதனும் வலுத்திருக்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். சனியினுடைய துறையிலே நீங்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தால் பழைய பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், கழிவு கிளீனிங் பொருட் கிளீனிங் பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், வியாபார பெருமக்கள், கல் மண் ஏற்றி இறக்குபவர்கள், நிலம் விற்பவர்கள், நிலம் வாங்குபவர்கள், கட்டட தொழில் செய்பவர்கள், அதாவது மருத்துவமனையிலே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள், செங்கல் செல் செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்ட் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள், துணிக்கடை வைத்திருப்பவர்கள், டிராவல்ஸ் வண்டி வாகனம் எடுத்து டிராவல்ஸ் நடத்துபவர்கள், சாப்பாட்டு கடை வைத்திருப்பவர்கள், ரெஸ்டாரண்ட்ஸ் வைத்திருப்பவர்கள் எல்லோருக்குமே அற்புதமான பொற்காலம். சனி செவ்வாய் புதன் எல்லாமே வளர்த்திருக்கிறதே. புதனுடைய துறை என்று சொல்கிற போது auditing, accounting, teaching, banking, marketing சொல்லிக் கொடுப்பவர்கள், ஆசிரியர்கள், வக்கீல் பணி செய்பவர்கள், வங்கியிலேயே ஊழிய ஊழியம் செய்பவர்கள், மீடியா துறையிலே வேலை செய்பவர்கள், இணையதளத்திலே வேலை செய்பவர்கள், அதே நேரத்துல பேசி பிழைப்பவர்கள் அனைவருக்குமே வியாபார பெருமக்களுக்கு அற்புதமான பொற்காலமாக இருக்கிறது. தொட்டது துலங்கக்கூடிய, நினைத்தது நடக்கக்கூடிய அற்புதமான பொற்காலம். சரியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போது நான் உங்களுக்கு சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, ராசி எப்படி இருக்கிறார், உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, இவை அனைத்தையுமே கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். என்னதான் கோச்சாரங்கள் அது அற்புதமாக இருந்தாலும் தசாநாதன் தான் கட்டளை தளபதி. ஒரு தசாபுத்திகள் என்ன சொல்கிறதோ அவற்றைத்தான் கோச்சார கிரகங்கள் எடுத்து தந்துவிட்டு போக முடியும். இப்போது உங்களுக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை தசாபுத்திகள் தான் தீர்மானிக்கும். அதனால தசாபுத்திகளை இணைத்து கோச்சாரத்தை இணைத்து பலன்களை பார்க்க வேண்டும். இது எப்படி இருந்தாலும் எவ்வளவு மோசமான தசாபுத்திகள் உங்களுக்கு நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு முப்பத்தைந்து சதவீதமான நன்மைகள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதம் காத்திருக்கிறது. ராசியும் ராசிநாதனும் உச்ச குருவின் பார்வையில் இருக்கிற போது தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும். இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு விருச்சிகம் ராசிக்காரர்கள் வாழ்வில் வளர வேண்டும், மலர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். வாழ்த்துக்கள். YOGI MATHAN astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னொரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.